இந்த ஆடு வந்து வாங்கி வளர்த்துறீங்க.
இப்போ ரெண்டண்டா ஒன் அப்படி போகும். சில நேரம் ரெண்டை ஒன்றை முக்கால் போகும், ஒன்றரை போகும்.
வெளிப்படுங்க ஆடு. இந்த விலை வந்து நாலு லட்சமும் அது ரெண்டு லட்சம்.
என்ன நாங்கள் ஒரு விலை சொன்னா அவையில் ஒரு விலை சொல்லி விலை சொல்ல இப்போ இதை நாலு லட்சம் சொல்ல மாட்டோமே.
இல்லை, நீங்கள் என்ன விலை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? நாலு லட்சமா?
ஓ
ஏன்னா குறைஞ்ச
இது ஜமுனா பாரு, இந்த ஒரு கிட்ட இல்லை கலப்புன்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி கலப்பமா ஐயோ இந்த செவியல் வழங்க பார்த்தா முக்கால்வாசி வருமோ இல்லாட்டி இல்லை அந்த.
கலப்பு தான் தெரியல என்ன. நான் உங்கள் விது. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் அளவெட்டி மேற்கு என்ற இடத்துல நிற்கிறோம். ஏன் நாங்கள் இங்கே வந்த நான் வந்த நாங்களேண்டா, நாளைக்கு அந்த லந்தகட்டி ஞான பைரவர் ஆலயத்தில் பைரவர் ஆலயத்தில் வந்து வேள்வி திருவிழா பிரமாண்டமான முறையில் நட நடைபெற இருக்கிறது. நேர்த்திக்காக வளர்க்கப்பட்ட ஆடுகளை வந்து மக்கள் பார்வைக்கு முன்னால் வந்து காட்சிப்படுத்த இருக்கிறார்கள். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அன்று இரவு அதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கோம். சரி வாங்க வீடியோக்களை போடலாம்.
வேண்டும் அது.
எது
சிவா.
நாங்கள் ஒரு மாதிரி நிற்கலாம். நாங்கள் வரண்டடிக்கிறோம்.
ஆனால் என்ன ஜமுனா பெரிய கலப்பா?
என்ன ஊராடு.
அண்ணா வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
குணசேகரன்.
இந்த ஆடு என்னத்துக்காக வளர்க்குறீங்க?
நாங்கள கோயிலுக்காக நேர்த்தி கடனுக்காக வளர்க்குறது.
எந்த கோயில்?
இந்த இலந்தகட்டி வைரவர் ஒரு கோயில்.
அளவெட்டி இலந்தகட்டி வைரவர் இந்த ஆடு என்ன யமுனா பாரி கலப்பா இல்லைன்னா ஒரிஜினலா?
யமுனா பாறை கலப்பு.
கலப்பா.
ம்.
இந்த ஆடு என்ன விலை போகும்?
விலையை பற்றி தெரியாத கோயிலுக்கு போனால் தான் தெரியும். கொண்டு போகும்.
இல்லை உயிரோட நிற்க நீங்க எவ்வளோ மதிக்கிறீங்க?
உயிரோட உயிரோட இருக்க அந்த மதியம் உங்களுக்கு தெரியாது. அவ கோயிலில் போனால் தான் அந்த மதியங்கள் தெரியும்.
இல்லை நீங்க என்ன விலை போகும்னு எதிர்பார்க்குறீங்க?
அது என்னன்னு சொல்கிறது கூடும் குறையும்.
கூடும் குறையும்.
அங்கே விலையை பார்த்து தான் சொல்லலாம்.
நீங்க இந்த ஆடு வந்து வாங்கி வளர்த்துனீங்க,
இப்போ ரெண்டண்டா ஒன் அப்படி போகும். சில நேரம் ரெண்டை ஒன்றை முக்கால் போகும், ஒன்றரை போகும். அது விற்கிறத பொறுத்து.
விற்கிறத பொறுத்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் போகும்னு எதிர்பார்க்குறீங்க.
ஓ
இந்த ஆடு வந்து வாங்கி வளர்த்துனீங்களா இல்லைன்னா கொட்டியா?
இது ஆட்டுண்ட ஓட்டு.
ஆட்டுண்ட குட்டியில உங்களுக்கு இந்த ஆடு வளர்க்குறதால வந்து எவ்வளோ செலவாயினது?
ம். சிலவை பற்றி நாங்கள் பார்க்குறதில்ல, சிலவு எழுதியும் வைக்கிறதில்ல. அதுங்களுக்கு ஒரு வளர்க்க வேணுமென்ற ஒரு விருப்பம் கோயிலுக்கு கண்டு அது நாங்கள் பெருசாக அதை பாவிக்கிறோம். சரி.
இது வருஷம் வருஷம் நீங்கள் வளர்த்துட்டு வரீங்களா?
ஓ வருஷம் வருஷம் வளர்க்குறது, ஒரு அஞ்சாறு வருஷம் வளர்க்குறது.
அஞ்சாறு வருஷமா வளர்த்துட்டு வாங்க. சரி, பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வந்து யமுனா பேரி கலப்பு. இந்த ஆடு இந்த விலை வந்து ஒன்றரை லட்சம் போகும்னு சொல்லியிருக்கிறார். உயிரோட நிற்க அந்த வட்டினால்
அது விலையை பார்த்து அந்த ரெண்டும் போவோம் மூண்டும் போவோம்.
ஆ
இங்கே வேற ஒரு சணல் ஆடு ஒன்று நிற்கிது.
பேத்தையும் கவுறான் காட்டுவோம், பெரியவங்க கவுறான் காட்டுவோம். சும்மா விட்டு ஒரு எல்லாத்தையும் கவுறான் காட்டுவானோ.
இந்த ஆடை பாருங்க, வித்தியாசமாக இருக்குது.
வெளிப்படுங்க காலை
இந்த ஆட்டை பாருங்க, ஒரு கொம்பு இல்லாத ஒரு வித்தியாசமான ஒரு ஆடு. இந்த செவி வந்து ஒரு கொண் எலிச்செவி, எலிச்செவி என்னண்ணா எலிச்செவி ஒரு இது ஒரு வித்தியாசமாக என்னென்னா இந்த அந்த ஆடு வந்து கொம்பு இல்லாதது ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
கடையில்
க்ளோஸ்அப்
கடையில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஊத்தியல் ஒன்றும் இல்லை, நான் நீட்டாக வச்சிருக்கணும். அந்த வேர்ல்டு கட்டை கொஞ்சம் தசரா காரணத்தால்.
பாருங்க. இந்த ஆடு ஒரு வித்தியாசமாக இருக்குது. என்னென்னா அந்த சடை வந்து கொஞ்சம் முன்னுக்கு வந்து அந்த உச்சி பிடிச்ச மாதிரி ஒரு மயிர் இருக்குது.
ஐயா வேறு என்ன
இந்த ஆட்டுண்ட விலை வந்து நாலு லட்சமாம், அது ரெண்டு லட்சமாம். பாப்போம் நாளைக்கு என்ன பெறுமதி போகுமெண்டு.
என்னன்னா ஒரு திருவிழா கோலம் மாதிரி இங்கே வந்து ஆடுகள் எல்லாம் பார்வைக்காக வந்து கட்டப்பட்டிருக்காங்க. பாருங்க, லைட் எல்லாம் போட்டு ஒரு சிறப்பான முறையில் அந்த வெள்ளி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே பாருங்க, முதல் வெடியெல்லாம் கொளுத்தி வச்சுருக்காங்க.
இந்த வீட்டில் பாருங்க நிறைய சணல் ஆடுகள் நிற்கிது. அதோட பாருங்க இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த இந்த ஆட்டை பாருங்க, கொஞ்சம் ரோமங்கள் கூடவே இருக்குது. அதோடு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு அஞ்சு கிட்ட இந்த ஆடுகள் நிற்கிது பாருங்க. இந்த ஆடு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த சணல் ஆடு பாருங்க வித்தியாசமாக இருக்குது. அந்த கொம்புக்கெல்லாம் அந்த குங்குமம் பூசி வச்சுருக்காங்க.
இது வந்து ஒரிஜினல் பாருங்க. இந்த ஆடு வந்து ஒரு அந்த யமுனா பேரி தான். ஆனால் இது வந்து கலப்பு, இது வித்தியாசமாக இருக்குது பாருங்க. எங்கே பார்த்தாலுமே இந்த ஊரில் வந்து சணல் ஆடுகள்லாம் கூடவா இருக்குது பாருங்க. இங்கால பாருங்க ச சணல் ஆடு, ம இங்கால பாருங்க ஜமுனா பேரி நிற்கிது.
ஆ எல்லாம் சொல்லிதான் வாங்க நில்லுங்க. ஓ ஓடாதீங்க, வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஆ, இது எந்த இடம் பண்றது சொல்லுங்க முதல்.
அளவெட்டி மேற்கு மிருங்க.
ஆ, இந்த கிடாயல் வந்து ஒண்ணும் என்ன பெருமதி?
இது விலை விலையில நிற்கும். இந்த கூட ரெண்டரை லட்சத்துக்கு நிற்கும்.
எது ரெண்டரை லட்சம்?
பெருசு பெருசு.
இது இந்த ஜமுனா பாரி சணல்
ஓ, சணல்கள் அது ஒவ்வொன்றும் ஒரு லட்சம்.
அப்படி. எத்தனை வருஷம் சணல் ஆடு?
சணலுக்கு ரெண்டு பல்லு தான் நிற்கும்.
ரெண்டு பல்லண்டா எத்தனை வருஷம்?
ரெண்டு வருஷத்துக்கு மேலே.
ரெண்டு வருஷத்துக்கு மேல. என்னதுக்காண்டி சணல் ஆடு எல்லாரும் விரும்புறவேல்?
சணலாடு வளர்க்குறதுக்கு கொஞ்சம் சுகம், அதுக்காண்டி அதை வச்சு வளர்க்குறது.
ஆ என்னதுக்காண்டி சுகம் பண்றதுக்காண்டி சொல்றீங்க?
சின்ன கடை தானே, வடிவு அதுக்காண்டி.
ஆ ஆ விலையும் குறையாமா குட்டியல்ல?
இல்லை, விலை கூட.
ஆ சணல் ஆடுல வச்சு விழுமோ?
சனம் தாயாடு நிற்குது.
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட போகிற குட்டி தான் எத்தனை வருஷமா நீங்கள் இந்த வேலை செய்கிறீங்க?
ஓ, இது நாங்கள் எங்களை அப்பா அந்த காலங்காட்ட இருந்து வெட்டணும்.
வட்டி கண்ணு பாருங்க. இப்போ நீங்கள் எத்தனை வருஷமா ஓட்டுறீங்க?
நான் இப்போ ஒரு பத்து வயசு தொடர்ந்து வெட்டுறேன்.
பத்து வருஷம் நடந்து ஓட்டுறீங்க. அதுக்கு முதல்
அதுக்கு மேலே எங்களோட அப்பாக்கள் வெட்டுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ பத்து வருஷம் ஓட்டுறீங்க. இப்போ இந்த மாதிரி எத்தனை கடை?
இந்த முறை ரெண்டு உண்டு, சித்தப்பு தாக்கம் ரெண்டு.
மொத்தம் மூணு கடை. அப்போ உங்களுக்கு. ஆ சரி சரி. இப்போ இதை விட இனி வார வருஷங்கள கிடையாது கூடுமோ இல்லாட்டி?
இதை பார்த்து பார்த்து சின்ன படியங்க தொடங்குவாங்க. நான் ம்.
இதை இல்லை, நீங்கள் கூட்டுவீங்களா இல்லாட்டி?
நாங்கள் வரியம் கொண்டு வந்து வெட்டுறது அப்படியே தொடர்ந்து வயிறு வந்து நிற்கிறோம்.
ஆ, மற்ற நாங்கள் பார்த்து நாங்கள் எல்லா இடத்துலையும் இந்த லஸ்பீக்கர் போட்டு பாட்டெல்லாம் போட்டு கூட்டி கிடக்கு. நீங்கள் இந்த பாட்டுகள் ஒன்றும் போடாமல் நார்மல் சின்ன லைட்டை மட்டும் போட்டுருக்கீங்களா? என்ன அதுக்கு காரணம்?
நாங்கள் ஒரு வாரம் பாட்டு போடுற இல்லை, நார்மலாக கடையை கட்டி போட்டு ஆடு வெட்டுறது போய் நேர்த்திக்கு.
நேற்று கண்ணு செய்கிறது வெட்டி போட்டு அப்படியே கோயிலை கொடுக்குறதோ இல்லாட்டி?
ஓ. இல்லை, வெட்டு காசு போயிட்டு கொடுக்குறது.
சரி சரி.
கடையை ஏலம் போட்டு கொடுப்பாங்க.
ஆ ஓகே ஓகே. சரி அண்ணா, நன்றி உங்களோட கதைச்சது.
நன்றி.
அதிக ஒளிபெருக்கி காரணமாக என்னோட கதைக்க முடியவில்லையே. வேற அதிக ஒளிபெருக்கி சவுண்டாக இருக்குது, கொண்டு போய் கதைக்க முடியாத நிலைமையாக இருக்குது. வேறுங்க ஆடுகளை பார்க்கறதுக்காண்டி வந்து நிறைய மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. இதுவும் ஒரு ஜமுனா பேரி வேறுங்கோ. ஆனால் கூடுதலாக வந்து இந்த இந்த ஏரியா இந்த அளவெட்டி ஊரில் வந்து சணல் ஆடுகளை தான் பார்த்துருக்கோம். ஆனால் ஜமுனா பேரி வந்து பார்த்ததில் குறைவாக இருக்குது.
இது இது ஜமுனா பாரின்ற ஒரு கிட்ட இல்லை கலப்புன்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி கலப்பு மையம்.
கலப்பு தானே
இந்த செவியல் வளங்களை பார்த்தா முக்கால்வாசி வருமோ? இல்லாட்டி இல்லை, அந்த செவி வந்து கொஞ்சம் நீளமாக வந்தால் தானே ஜமுனா பாரி ஃபுல்லுன்னு சொல்லுவேன்.
தெரியலையேண்ணே. ஓ
என்ன தான் நடக்கணும்? இல்லை, உங்களை உங்களுக்கு கொஞ்சம் இந்த ஆட்டில் கொஞ்சம் அனுபவம் இருக்கிறதெல்லாம் கேட்குறேன்.
எனக்கு பெருசாண்டு இல்லை, அனுபவம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஜமுனா பேரி ஒரிஜினல் முடிச்சவியன்னா சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து கலப்பு.
ஆ
சொல்லுங்க, என்ன விலை என்ன விலை போகும்?
இல்லை அதான் அதான் என்ன நாங்கள் ஒரு விலை சொன்னா அவையில் ஒரு விலை சொல்லி என்னத்தை சொல்ல.
இல்லை, நீங்கள் என்ன விலை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப்போ இதை ஒரு நாலு லட்சம் சொல்ல மாட்டோமே.
நாலு லட்சமா?
ஓ
ஏன்னா குறைஞ்ச ஒரு மூன்று ரெண்டு முக்கால் லட்சம் தான் போகும்.
ஏ அங்கே அந்த சின்ன கிடாயே அந்த விலை சொல்லிக்க, இது சொல்ல மாட்டோமோ?
ஆனால் வெட்டினா அப்புறம் தானே தெரியும் என்ன விலை போகும். ஆ, முன் தோட்டம் பின் தோட்டம் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுண்டு. ஒரு என்ன மாதிரி இருக்கு
ம் என்னன்னா நான் விதுவிட்ட கேட்டேன் இந்த ஆட்டை பற்றி. விது என்ன சொல்லிச்சுன்னா,
இந்த ஆடு, ஒரு வித்தியாசமா இருக்குது வேறுங்கோ. இந்த இந்த வீட்டை வந்து நாங்கள் அதே போல் இந்த சமம் ஒரு கிடாயில எல்லாம் கட்டியிருக்காங்க. இந்த சணல் கிட சணல் ஆடுன்ற கொம்பை பாருங்க, ஒரு வித்தியாசமா இருக்குது. நான் எல்லா ஆடுகளையும் பார்த்துருக்கேன், இந்த ஆட்டுன்ற கொம்பு வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
வணக்கம் அண்ணா,
வணக்கம் அண்ணா.
இந்த ஆட்டு வளர்ப்போலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆட்டு வளர்ப்புன்னு சொன்னோம்னா இது வந்து நாங்கள் இப்போ பரம்பரையாக வளர்த்துட்டு இருக்கோம். எங்களோட அப்பப்பா அப்பா கண்ட காலத்துல இருந்து நாங்கள் இப்போ வளர்க்குறோம். இப்போ நாங்கள் இப்போ வளர்க்க தொடங்கி இருக்கிறோம். ஒவ்வொரு கோயில்களுக்கும் வெட்டுறது, கோயில்களுக்கு வெட்டுறோன்னா அப்போ வருஷம் வருஷம் நாங்கள் வளர்த்து வெட்டுறது. இப்போ ஒரு இந்த கிடா எல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் ஒரு ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படி வளர்க்குறது. வளர்த்து ஒரு கோயில்களுக்கு நேர்த்திகள் இருக்குது. அப்போ அந்த நேர்த்திக்காண்டி எங்களை அப்பப்பாக்கள் செய்த காலத்துல இருந்து இப்போ நாங்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறோம்.
வேண்டியன்னு சொல்லி இப்போ கிடாயில் வளர்த்து வளர்க்குறது அதான் எங்களுக்கு ஒரு இதாக போயிட்டு கோயிலுக்கு பூர்வீகமாக அப்போ அதில் வளர்த்து வெட்டுறது.
இப்போ இந்த கிடா என்ன பெறுமதி என்னவா இருக்கும்?
இப்போ இந்த கிடாயின் பெருமதி என்ன இப்போ எட்டு லட்சம் அப்படி போகும். இனி கோயிலில் கொண்டு வெட்டினோம்னு சொன்னால் அதில் பெருமதி கொஞ்சம் இறைச்சி விலைக்கு அப்படி தான் போயிடுறது. கோயிலில் கோயிலில் கொடுக்குறது.
இந்த சணல் என்ன இல்லை போகும்?
சணல் இப்போ நாங்கள் கோயிலில் வெட்டையிலன்னு சொன்னால் இப்போ ஒரு அஞ்சு லட்சம் அப்படியே உயிர் விலைக்கு கொடுக்கலாம்.
ஆ,
வெட்டிட்டோம்னு சொன்னால் அது பிறகு வந்து இறைச்சி விலை தான். இறைச்சிக்கு வந்து கேட்குற விலைகளுக்கு நாங்கள் கொடுப்போம்.
ரஜில என்ன போய் எவ்வளோ போவார்?
இப்போ இறைச்சி விலைன்னு சொன்னால் ஒரு ரெண்டரை அப்படி மூணுக்கெல்லாம் போகும். இப்போ உயிரோடுன்னு சொன்னால் இந்த பெருமதி வந்து இப்போ ஒரு நாலரை அஞ்சு லட்சம் அப்படி கேட்பினோம்.
இது எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
இப்போ நாங்கள் இது வந்து இப்போ ஆறு வருஷமாக நிற்கிது.
ஆ,
இப்போ நாங்கள் ஒரு வருஷம் வளர்த்து வளர்த்து அது ஒரு இதாக நிற்கிது ஆடுகள். அப்போ அது அந்த வயசுகள் வேற வேற அதில் வெட்டுறது. இவருக்கு இப்போ வந்து இப்போ எட்டு ஆறு பல்லோட நிற்கிது. அப்போ அந்த வயசுகள் வேற விட்டு எங்களுக்கு இப்போ சில டைம் அந்த டைமில் கிடாய் இல்லைன்னு சொன்னால் வேறு கிடாயில் சின்ன கிடாயில் நாங்கள் பார்த்து வெட்டுறது. இந்த வருஷம் வருஷம் வெட்டுறாங்க கோயிலுக்கு. அப்போ அதுக்காண்டி விட்டு வட்டியா
ஏன் இந்த வருஷம் கூட கிடா குறைஞ்சது? போன வருஷம் நாலு கிடா ஆட்டுறீங்க, இந்த வருஷம் ரெண்டு கிடா ஆடுறீங்க.
இந்த வருஷம் விலைவாசிகள் அப்படி விட்டு கிடாயில் வளர்த்து கொள்ளல நிற்கிதுங்க, சின்னங்க நிற்கிது. அப்போ அதில் எல்லாத்தையும் விடையில தானே வர வருஷத்துக்கு விலைவாசி பிரச்சனைகள் இருக்குது தானே. அப்போ அதால் ஒன்றும் செய்யல. அப்போ அதுக்காண்டி நாங்கள் விடணுமேன்றதுக்காண்டி இப்போ இந்த வருஷம் ரெண்டு கட்டி கிடக்கு. இனி வார வருஷம் நிற்கிது, நம்ம ஒரு ரெண்டு மூணு நிற்கிது. அதில் மாதிரி என்னென்ன கட்டங்களில் வருதோ இல்லை அப்போ அதில் பார்த்து கட்டு வெட்டுறது தான்.
ஆ, சரி அண்ணா.
சரி, ஓகே அண்ணா.
ஓகே, நன்றி அண்ணா.
சரி.
போன முறை பார்த்துருந்தா அந்த இதயமாயெல்லாம் செய்து வரவேற்புக்காக செய்திருந்தாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா சூளம் செய்து வச்சிருக்காங்க. அப்படியே சார் நான் உள்ளே போய் பார்ப்போம் என்ன எப்படி இருக்கு அந்த பாருங்கோ.
காலமா ஆடு வளர்க்குறீங்க?
இது நான் ஒரு பத்து வருஷம்.
பத்து வருஷம். எந்த கோயிலுக்கு ஐயா இது நேர்த்தி?
இது இழந்த வைரவர், இழந்த வைரவர்.
என்ன இழந்த இழந்த இழுத்து வைரவர். எவ்வளோ காலமா இப்போ இந்த ம- நடைமுறை இருக்குது?
நாலு முறை நாற்பது வருஷத்துக்கிட்ட.
நாற்பது வருஷமா இருக்கு. நீங்கள் எத்தனை வருஷமா செய்கிறீங்க?
நாங்கள் பத்து
பத்து வருஷமா செய்கிறீங்க. ஆ, ஏ, நீங்கள் மட்டுமா இல்லை உங்களோட பிள்ளைகள் அப்படி பிள்ளைகள்?
இல்லை இல்லை இப்போ நான் வந்து நான் வளர்க்குறது நீ வருங்காலத்தில் பிள்ளை இல்லை. நாங்கள் ஒரு ஆட்டுக்கு வருத்தம் வந்தபடியாக நீந்தது பிறகு ஒரு வருஷம் வெட்டி கொண்டே இருக்கோம்.
அப்போ அந்த கோயிலில் என்ன சொல்கிறது, அற்புதங்கள் மாதிரி இருக்குதா?
ஓ ஓ ஓ அந்த மரம் எல்லாம் தரித்து அந்த மரம் தூக்க இல்லாமல் மூன்று வருஷம் மட்டும் அந்த அந்த மரம் தரிக்கக்கூடாதுன்றதை தரித்தது.
நீங்கள் நினைக்கிற நடந்திருக்கா?
தரித்து மூன்று வருஷம் அந்த மரம் தூக்காமல் அப்படியே இருந்தது. அந்த அந்த மரத்தை பேன் திரும்ப வந்து வேறு ஒரு மரம் நட்டு உருவாக்கின அப்புறம் அந்த மரம் ஏற்றக்கூடியா வந்தது.
ம் சரி, இந்த ஆடுகளுக்கு என்ன இனம் ஐயா? இந்த ஆடு
இது வந்து ஜமுனா பாறை, அது ஜமுனா ஜமுனா பாறை.
என்ன பேர் ஐயா அதுக்கு? தமிழ்நாடு. அது
அது வந்து சணல் சணலில் சேலம்.
சேலம். இப்போ இது வந்து நீங்கள் நேர்த்திக்காக கொடுக்குறீங்க என்ன? சரி, இதை வந்து நீங்கள் விற்கிறண்டா இப்போ எவ்வளோ விற்பீங்க?
விற்கிறது ஒரு அஞ்சு லட்சம் ரூபா.
ரெண்டு லட்சம்.
அஞ்சு லட்சம் ரூபா.
அஞ்சு லட்சம்.
ம்.
ஆமாம், ஒரு ஆடோ ரெண்டு ஆடும் சேர்த்து.
இல்லை இல்லை, அது ஓ அது இப்போ ரெண்டு லட்சம் ரூபா.
ஆமாம், இது மட்டும் அஞ்சு லட்சமா? அது ரெண்டு லட்சம் ரூபா போகுமா? இவைக்கு என்ன மாதிரியா சாப்பாடுகள்?
சாப்பாடு நாங்கள் வைக்கிற சாப்பாடு நீங்கள் மனுஷன் சாப்பாடாக சாப்பாடு தான் வைக்கிறோம். உளுந்து, குரக்கன், அரிசி.
ஆ, உளுந்து,
அரிசியை கஞ்சியாக்கி தான் வைக்கிறோம்.
கஞ்சி காய்ச்சி.
கஞ்சியாக்கி வைக்கிறோம். குரக்கனையும் அவிச்சு கஞ்சியாக தான் வைக்கிறோம்.
இப்போ இது எவ்வளோ காலம் வளர்ப்பு காலம்?
நாங்கள் இப்போ எட்டு மாதம் எட்டு மாதம் இந்த வேறு முன்னுக்கே நின்றது.
எட்டு ஆறு எட்டு மாதம் இது. ஆ ஆ.
ஆனால் எட்டு மாதம் தான் இந்த காசி சாப்பாடு வச்சு ச வளர்க்குறோம்.
எவ்வளோ காலம் ஐயா ஒரு ஆடை நீங்கள் கணக்கா வளர்க்குறண்டா ஒரு இந்த ரச்சி பாதம் எவ்வளோ காலம்?
வளர்க்குறாண்டா ரெண்டு வருஷம், ரெண்டு மூணு வருஷம் மூணு வருஷம்.
ரெண்டு வருஷம் என்ன? நீங்கள் இல்லை நீங்கள் உருவாக்குறதோ இல்லை யார்ட்டையும் வாங்கி வளர்க்குறீங்களோ?
இல்லை இல்லை எங்கள்கிட்ட அந்த இந்த இனம் எங்கள்கிட்ட நிற்கிது. பரம்பரை பரம்பரை நிற்கிது. போன வருஷம் மட்டும், இந்த வருஷம் மட்டும், வார வருஷத்துக்கும் நிற்கிது.
இது இது தாய் தாய் நிற்கிது, தாயிலேருந்து
வார வருஷத்துக்கும் நிற்கிது. இப்போ குட்டி நிற்கிது.
இவைக்கு மருந்துகள் அதுகள் என்ன மாதிரியா நோய்கள் அதுகள் வருது?
அப்படி நாங்கள் இப்போ என்ன சொல்லுவோம், எல்லா சாப்பாடும் எல்லா வகை எல்லாம் வைக்கிறோம். மற்ற மாதிரி அப்படி இப்படின்னு இல்லை.
வேறு எங்கே இருக்குதுங்க?
அதாவது அதான் இப்போ கண்டியிலேருந்து இங்கே வந்த ஆடு, கண்டியிலேருந்து வந்தது.
எங்கேருந்து? ஆ,
இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முதல் இங்கே வந்து உருவாகினது. இப்போ இங்கேன்னு ஒரு இப்போ கூடுதலாக இப்போ ஒவ்வொரு கிராமத்தில் ஒவ்வொரு ஆடு தான் நிற்கும். இப்போ பரம்பரையாக இல்லை. இங்கே கண்டியிலேருந்து கொண்டு வந்த இடத்துல நாங்கள் வாங்கித்தான் இந்த இனத்தை எடுத்துக்கணும்.
என்ன மரியாடா வாங்கினா?
இல்லை இல்லை, கிடா வாங்கி இப்போ எங்களுக்கு கொம்பு உள்ள சனி சணலுக்கு க்ராஸ் பண்ணி இப்போ வந்து கொம்பு இல்லாமல் போகும், கொம்பு இல்லாத வரும். இது இந்த சோடி கொம்பு, அது சரடைப்பு வந்தால் மோசம். இதுக்கு அப்படி வட்டாரு, இதுக்கு அப்படின்னா கோயிலுக்கு விட்டுறோம். அது அது நின்றுருந்தா கோயிலுக்கு தான்.
இது போன முறை வெ- வெட்டின ஆட்டுண்ட இதை சொந்த தம்பி அப்படின்னு.
தம்பி தம்பி தம்பியா
அடுத்த முறைக்கு வச்சுக்கிறீங்களா?
ஓ அடுத்த முறைக்கு இப்போ ஒரு பத்து நாள் தான் நின்று நிற்கிது. ம், அதுக்கு இடையில மறியண்டு போட்டு.
இப்போ நாற்பது வருஷமா நடக்குன்னு சொல்றீங்க.
ஆ
இப்போ இந்த உள்நாட்டு யுத்தம் நடந்ததுதானே இலங்கையில, அந்த நேரங்கள் இந்த மாதிரி நடந்தது?
ஆ அந்த யுத்தம் நடக்க கோயிலுக்கு போகாத நேரத்தில் வேறு இடத்துல வச்சு வெட்டி இருக்குன்னு.
ஆ
மற்றபடி நாங்கள் வெட்டாமல் போய் எல்லா இடம் திரும்பி வந்து திரும்ப இப்போ எந்த இங்கே ஆட்கள் வந்தோம்னா திரும்ப
ஆ யுத்தம் நடந்த காலங்கள்லேயும் இங்கே வென்றீங்க என்ன?
நாங்கள் அந்த அதான் புதுமை செல்வனும் அந்த ஒரு கிடாயண்டு வளர்த்து நாங்கள் யுத்த பிரச்சனையில விட்டுட்டு போட்டோம். கோயிலுக்கு தான் நேர்ந்தது. அதான் ஆரம்ப கட்டம். விட்டுட்டு போனாங்க. இப்போ வந்து திரும்பி அடிப்பாட்டுக்கு திரும்ப அந்த கடை சாவச்சேரியில் எங்கள் மச்சான் கொண்டு வந்து வச்சுருந்தா அதை கொண்டு வந்து பேருந்து கெட்பள்ளியில் கொண்டு வச்சுருந்து கெட்பள்ளியால் பேருந்து திருப்பி பேருந்து இங்கே கொண்டு வந்து இந்த கோயிலுக்கு தான் போட்டாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதம் கொண்டு இருந்தேன். கொண்டு வந்து இப்போ கடைசியாக இந்த நின்றோம்.
சரி.